கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினதீப தியானத்தின் வேத பகுதி சங்கீதம் ஐந்து மூன்று. கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். இந்த வசனத்துல நாம கற்றுக்கொள்ளுகிறது என்னன்னு பார்த்தோம்னா, காலையில ஆண்டவர் சமூகத்துக்கு நாம போய் ஆயத்தத்தோட ஜெபங்களையும் விண்ணப்பங்களையும் ஆண்டவர் சமூகத்துல நாம ஏறெடுக்கும் பொழுது அவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு பதில் கொடுக்க ஜீவனுள்ள தேவனாயிருக்கிறார். அப்ப காலையிலே தேறுவதற்கு இரவிலே கூட நம்ம அந்த ஜெப சிந்தையோடு தூங்கும் பொழுது அதிகாலையிலும் எழுந்திருக்க நமக்குள்ள இருக்கிற ஆவியானவர் உதவி செய்கிற தேவனாயிருக்கிறார். சங்கீதம் தொண்ணூறு பதினாலுல சொல்றாரு, நாங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும்னு சொல்றாரு. அந்த வார்த்தையின்படியாக நம்ம வாழ்நாள் எல்லாம் மகிழ்ந்து களி கூற காலையில ஆண்டவர் சமூகத்துக்கு போகும்போது நம்ம களி கூர்ந்து மகிழும்படியான கிருபை செய்கிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் இந்த வார்த்தையின்படி நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.